திருப்பாவை பாசுரம் 14. உங்கள் புழக்கடை தோட்டத்து வாளியுள் செங்கழுநீர் வாய் நெகிழ்ந்து ஆம்பல் வாய் கூம்பினகான் செங்கல் பொடிக்கூரை வெம்பல் தவத்தவர் தங்கள் திருக்கோயில் சங்கிடுவான் போதந்தார் எங்களை முன்னம் எழுப்புவான் வாய்பேசும் நங்காய் எழுந்திராய் நானாதாய் நாவுடையாய் சங்கொடு சக்கரம் ஏந்தும் தடக்கையன் பங்கயக் கண்ணானை பாடேலோர் எம்பாவாய். திருவெம்பாவை பாடல்-14. காதார் குழையாட பைம்பூண் கலனாட கோதை குழலாட வண்டின் குழாம் ஆட சீதப் புலனாடி சிற்றம் பலமாடி வேதப் பொருள்பாடி அப்பொருளா மாபாடி சோதித் திறம்பாடி சூழ்கொன்றைத் தார்பாடி ஆதித் திறம்பாடி அந்தமா பாடி பேதித்து நம்மை வளர்த்தெடுத்த பெய்வளைதன் பாதத் திறம்பாடி ஆடேலோர் எம்பாவாய்.